ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னோட பேபியோட மார்னிங் ரொட்டீன் தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். பேபி எப்படி குளிக்க வைக்கிறீங்கன்னு ஒரு வீடியோ எடுத்து போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அப்புறமா பேபியோட ஃபுட்டு பற்றியெல்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் என்னோட பேபியை குளிக்க வைக்கிறது, பேபிக்கு மார்னிங் சாப்பிட்றதுக்கு என்ன கொடுக்குறேன், அப்புறம் தண்ணியோட அளவு கேட்குறீங்க. பேபிக்கு வந்து சிக்ஸ் மந்த்ஸுக்கு அப்புறமா எவ்வளோ தண்ணி கொடுக்கணும் ஒரு நாளைக்கு அப்படின்னு கேட்குறீங்க. சிக்ஸ் மந்த்ஸுக்கு அப்புறமா ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி பேபிக்கு வந்து ஃபீட் பண்ணணும்னு கேட்குறீங்க. அப்புறமா டயப்பர் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பேபியோட மார்னிங் ரொட்டீனும் இருக்கும், கூடவே பார்த்தீங்கன்னா உங்களோட கேள்விகளுக்கான நிறைய பதில் இந்த வீடியோவில் இருக்கும். நீங்கள் நியூ மாமா இருக்கீங்க, பேபியை வந்து தனியாக பார்த்துக்க போகிறீங்க, எப்படி பேபியை குளிக்க வைக்கிறதுன்னு எல்லாம் உங்களுக்கு தெரியலைன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே, இன்றைக்கி தான் நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். காலையில் பார்த்தீங்கன்னா டைம் கரெக்டாக ஏழே கால் ஆகுது. பொதுவாக பார்த்தீங்கன்னா டெய்லியுமே பேபி எழும்புற டைம்னு பார்த்தீங்கன்னா செவன் தேர்ட்டி எயிட் ஓ கிளாக்குக்கெல்லாம் கரெக்டாக எழுந்துருவா. இப்போ ஒரு டூ வீக்ஸாக பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாக நைட்டு தூங்குறா. கிட்டத்தட்ட ஒரு மணிக்கிட்ட ஆகுது நைட்டு தூங்குறதுக்கே. ஆனால் நேற்றுக்கு அதிசயமாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்னரை மணிக்கெல்லாம் தூங்கிட்டா. நடுவில் எழுந்துப்பா, அப்போல்லாம் நான் ஃபீட் பண்ணி அவளை தூங்க வச்சிருவேன். இன்றைக்கி மார்னிங் கூட அஞ்சு மணிக்கு போல் எழுந்துட்டு மறுபடியும் தூங்கியிருக்கா. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஆகும்னு தான் நினைக்கிறேன் எழும்புறதுக்கு. பார்க்கலாம். அவள் மார்னிங் எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் டிஃபன் எல்லாம் ரெடி பண்ணிடுவேன். அப்படி அவள் நடுவில் எழுந்துட்டானா நான் வந்து அவளை தூக்கி வச்சுட்டு தான் சமையல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் ப்ரஷ் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறமா அவளை குளிப்பாட்டுறதுக்காக இந்த பானையில் பார்த்தீங்கன்னா தண்ணி நிறச்சிட்டு வரப்போகிறேன். பானை கொஞ்சம் அடி வாங்கி தான் இருக்கும். இது ரொம்ப வருஷமாக நாங்கள் வீட்டில் யூஸ் பண்ணிட்டு இருந்தது. பேபிக்காக தண்ணி சூடு பண்ணுறதுக்கு தனி பானை வாங்க வேண்டாம்னு தான் இதையே யூஸ் பண்ணுறோம். நான் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுருவேன். கொதிக்க வச்சுட்டு அவள் எழும்புறதுக்குள்ளாடி பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பொறுக்கிற அளவு சூடுக்கு வந்துடும். அதுக்கப்புறமா அவளை குளிப்பாட்டுவேன். எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் சொன்னது என்னென்னா, பேபியை பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நார்மல் வாட்டரில் குளிக்க வைக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்க. தண்ணியை கொதிக்க வச்சு குளிப்பாட்டும் போது அதுக்கப்புறமா நம்ம நார்மல் வாட்டரில் அவங்களை குளிப்பாட்டினோன்னா அவங்களுக்கு வந்து சளி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, அவங்க அதிலேயே பழகிட்டாங்கன்னா நம்ம அப்புறமா நார்மல் வாட்டரில் குளிப்பாட்டினா அவங்க ரொம்ப அழுவாங்க, குளிப்பாட்டவே முடியாது. என்னோட பேபியும் அப்படி தான். ஆனால் நான் இப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டு வரேன். தலைக்கு குளிக்க வைக்கும் போது மட்டும்தான் அவளுக்கு வார்ம் வாட்டர் யூஸ் பண்ணுறது. மற்ற மாதிரி உடம்பெல்லாம் கழுவுறதுக்கு நான் வந்து நார்மல் வாட்டர் தான் யூஸ் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட பேபியை நார்மல் வாட்டரில் குளிப்பாட்டுறீங்களா இல்லை தண்ணியை வந்து கொதிக்க வச்சு குளிப்பாட்டுறீங்களான்னு ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில். இப்போ நான் பேபிக்கு வந்து மார்னிங் சாப்பிட்றதுக்கு வந்து சாப்பாடு ரெடி பண்ண போகிறேன். இன்றைக்கி நான் அவளுக்கு சாப்பிட்றதுக்கு முட்டை தான் கொடுக்க போகிறேன். ஒரு முட்டையை எடுத்து நெய்யில் கிண்டி கொடுத்துருவேன். ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பேபிக்கு வந்து பதினோரு மாதம் ஆகுது, அதாவது அவங்களோட பேபிக்கு பதினோரு மாதம் ஆகுது, இன்னுமே பார்த்தீங்கன்னா லிக்யூடாக தான் சாப்பாடு எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அது உங்களோட தப்பு தான். நான் பார்த்தீங்கன்னா எயிட் மந்த் வந்து அவளுக்கு ஸ்டார்ட் ஆனதுல இருந்தே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட்டியாக தான் வந்து சாப்பாடு கொடுத்துட்ருக்கேன். ரொம்ப லிக்யூடாக கொடுத்து நீங்கள் பழக்கப்படுத்துனீங்கன்னா அவங்க அதையே பழகிருவாங்க. நான் இன்றைக்கி அவளுக்கு பண்ணுற டிஃபனில் பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிறேன். இந்த உப்பு சர்க்கரை எல்லாம் பேபிக்கு சேர்க்கவே கூடாதுன்னுலாம் இல்லை, கொஞ்சமாக வேணால் சேர்த்துக்கலாம். முட்டை பேபிக்கு கொடுத்தா அலர்ஜி ஆகிரும்னு நிறைய பேர் பயப்படுவீங்க.
ஒரு எட்டு மாதம் பேபிக்கு ஆகிடுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக முட்டை கொடுக்க ஆரம்பிச்சிடுங்க. நாட்டுக்கோழி முட்டை மட்டும் கொடுங்க. முட்டையை பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக பேபிக்கு கொடுக்கலாம். அதாவது வேக வச்சு, அதாவது பாதி வேக்காடில் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நெய்யில் கிண்டி கொடுத்துருங்க. நான் இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி இதே மாதிரி தான் நெய்யில் கிண்டி தான் கொடுத்தேன். அவளுக்கு பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் இந்த வாட்டியும் அதே மாதிரி பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு முட்டை கொடுக்கறதுக்கு பயமாக இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் மஞ்சக்கருவு மட்டும் கொடுத்து பாருங்க. இப்போ அவளுக்கு மார்னிங் சாப்பிட்றதுக்கு டிஃபனும் ரெடி பண்ணிட்டேன். அவளை குளிப்பாட்டுறதுக்கு வச்சிருக்க தண்ணியும் பார்த்தீங்கன்னா சூடாயிடுச்சு. இப்போ நான் இந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் கொண்டு வச்சிடுறேன். நான் பாத்ரூமில் தான் அவளை டெய்லியுமே குளிப்பாட்டுவேன். அம்மா வீட்டுக்கு போனேன்னா வீட்டு வெளியில வச்சு பேபியை குளிப்பாட்டுவேன். அப்போ பேபி இந்த மரம் குருவி இதெல்லாம் பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவான். அப்படியே பார்த்தீங்கன்னா சைடில் அவள் எழும்புறதுக்கு முன்னாடி எனக்கும் டிஃபன் ரெடி பண்ணிடலான்னு நான் வந்து தோசை சுட்டுட்டு இருக்கேன். அப்புறம் டீயும் போட்டிருக்கேன். எனக்கு தெரியும் நீங்கள் பேபியை தனியாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு பேபிக்கு என்ன சாப்பாடு கொடுக்கலாம் அந்த மாதிரி எண்ணம் தான் இருக்குமே தவிர உங்களோட உடம்பை பற்றி நீங்கள் கவனிக்கவே மாட்டீங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் பேபியை வந்து தெம்பாக உங்களால் கவனிக்க முடியும். அதனால மார்னிங் டிஃபன் எல்லாம் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடாதுங்க, ஒழுங்காக சாப்பிடுங்க. நான் தோசை ஊற்றிட்டு இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா என்னோட பேபி கரெக்டாக எழுந்துக்கிட்டா. எழுந்ததுமே அவள் ஃபஸ்ட்டு பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அலாரம் கிளாக் எடுத்து விளையாடிக்கிட்டு இருப்பா. டைம் பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக எட்டு பத்து ஆகுது. இன்னைக்கு கரெக்டாக எட்டு பத்துக்கு எழுந்திருக்கா. சரி, நான் வந்து தோசை சுடுற வரைக்கும் இவளை வந்து கீழே உட்கார வச்சுருந்தேன். ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே அழ ஆரம்பிச்சிட்டா. ஏன்னா இவ எழுந்ததுமே பார்த்தீங்கன்னா இவளை நான் வெளியே கூட்டிகிட்டு போய் இந்த மரம் செடியெல்லாம் காட்டி கொடுக்கணும். அப்போ தான் அவளுக்கு சந்தோஷமே. நான் அவளை தூக்கலைன்னு சொல்லிட்டு அழுது அழுது அவளோட கண்ணை பாருங்க, கண்ணீர் நிறைஞ்சி இருக்கு. டிஃபன் எல்லாம் ரெடி பண்ணி முடிஞ்சிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இவளோட ஹேரில் நான் ஆயில் வைக்க போகிறேன். கமெண்ட்ல கேட்குறீங்க பேபிக்கு என்ன ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறீங்கன்னு. நான் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காயத்ரி செக்கு எண்ணெய் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். முன்னாடி பார்த்தீங்கன்னா விவிடி யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். முடிஞ்ச அளவுக்கு பேபிக்கு கோகனட் ஆயிலே யூஸ் பண்ணுங்க, அதான் ரொம்ப நல்லது. ஆயில் அப்ளை பண்ணி டூ மினிட்ஸ் மசாஜ் பண்ணிட்டு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருவேன். அதுக்கப்புறமா தான் அவளை குளிப்பாட்டுறது. டெய்லியுமே பார்த்தீங்கன்னா பேபி எழுந்ததுமே நான் பண்ணுற ஃபஸ்ட்டு வேலைன்னா அவளோட டயாப்பரை கலத்தி போடுறது தான். இன்றைக்கி நீங்கள் யோசிப்பீங்க நான் டயாப்பர் இன்னும் கலத்தலைன்னு. நான் வீடியோ எடுக்கிறனால இன்றைக்கி கலத்தலை. இன்றைக்கி மட்டும் குளிப்பாட்டும் போது தான் ரிமூவ் பண்ணுவேன். நான் எப்போவுமே அவளுக்கு டயாப்பர் யூஸ் பண்ணுறனால மார்னிங் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர், அப்புறமா ஈவினிங் ஒன் ஹவர் கண்டிப்பாக டயாப்பரை ரிமூவ் பண்ணிவிட்டு அவளை வந்து ஃப்ரீயாக படுக்க வைப்பேன். அப்போ தான் diaper rash வராது. இன்னொன்று நான் உங்ககிட்ட சொல்கிறேன், பேபி யூரின் போகிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது. பேபி யூரின் போகும்போதெல்லாம் நீங்கள் டயாப்பர் சேஞ்ச் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஆனால் பேபி மோஷன் போயிட்டாங்கன்னா நீங்கள் ட்ராவலில் இருந்தாலுமே சரி அந்த டயாப்பரை உடனே ரிமூவ் பண்ணிடுங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா பேபிக்கு லூஸ் மோஷன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக டயப்பர் யூஸ் பண்ணவே பண்ணாதுங்க. மோஷன் போகும்போதெல்லாம் டயப்பரை ரிமூவ் பண்ணாமல் விட்டீங்கன்னா கண்டிப்பாக diaper rash வந்துடும். அதுக்காக தான் சொல்கிறேன். என்னோட பேபி பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஹெட்டில் மசாஜ் பண்ணுறது அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். தலைக்கு எண்ணெய் வைக்கும்போது அவளோட உடம்புக்கும் நான் அடிக்கடி ஆயில் அப்ளை பண்ணுவேன். பொதுவாக அவளோட ட்ரெஸ் எல்லாம் கலத்திட்டு தான் நான் அவளுக்கு தலையில் ஆயிலே வைப்பேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோ எடுக்கிறனால தான் அவளோட ட்ரெஸ் எல்லாம் நான் கலத்தலை. அதனால தான் அவளோட தலையில் மட்டும் நான் இன்னைக்கு ஆயில் வச்சுக்கிறேன். நல்லா ஆயில் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா அவளை பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஃப்ரீயாக விட்டுருவேன் இல்லை, அந்த டைமில் நான் வந்து சாப்பாடு ஊட்டிடுவேன் அவளுக்கு. நான் பொதுவாக அவளுக்கு இப்படி தான் சாப்பாடு கொடுப்பேன். அவளை குளிப்பாட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமா எல்லாம் அவளுக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டேன்.
ஏன்னா குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் சாப்பிடும்போது என்னெல்லாம் வேலை காட்டுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். நான் அவளை இந்த மாதிரி தரையில் உட்கார வச்சு தான் சாப்பாடு ஊட்டுவேன். இப்போ எல்லாம் ஸ்பூனில் கொடுக்குறதே இல்லை, கையில் தான் ஊட்டுறதே. நான் அவளுக்காக ஒரு சேர் வாங்கியிருந்தேன். அதில் அவள் உட்கார்றதே கிடையாது. அவளுக்கு இந்த தரையில் உட்கார்றது தான் ரொம்ப பிடிக்கும். அதனால நானும் அவளுக்கு டெய்லியும் தரையில் உட்கார வச்சே சாப்பாடு ஊட்டிடுவேன். பேபி சாப்பிட்றதுக்கு முன்னாடி எப்போவுமே தண்ணி குடிப்பா. வார்ம் வாட்டர் அவளோட பாட்டிலில், இந்த ஸ்ட்ரா பாட்டிலில் ஊற்றி கொடுத்துருக்கேன். இந்த பாட்டில் பற்றி டீட்டெயிலாக நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், வேணும்னா போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் கிண்டி வச்சிருக்க இந்த முட்டையை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவளுக்கு ஊட்டி விடுறேன். நிறைய பேருக்கு இருக்க கம்ப்ளைண்ட் என்னன்னா, பேபி வந்து ஒழுங்காக சாப்பிட மாட்டேங்கிறாங்க, சாப்பாடு கொடுத்தா எல்லாம் ஒழுங்காக வாயிலே வாங்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் அப்படிதாங்க. சில ஃபுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வாயிலே வாங்க மாட்டாங்க. நம்ம பார்த்து பார்த்து சமைப்போம். அவங்க ஒரு வாயாவது வாங்குவாங்கன்னு நினச்சி அவங்க அந்த ஒரு வாய் வாங்குறதே பெரிய விஷயமா தான் இருக்கும். அவங்க ஒரு வாய் தான் வாங்குறாங்க, இல்லை ரெண்டு வாய் தான் வாங்குறாங்க, அதுக்கு மேலே வாங்கலைன்னா ஃபீல் பண்ணாதுங்க. கண்டிப்பாக எல்லா பேபியும் அப்படிதாங்க இருப்பாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, பேபிக்கு வந்து தண்ணி எவ்வளோ கொடுக்கணும்னு கேட்டிருந்தீங்க. தண்ணி கொடுக்கறதுக்கு அளவெல்லாம் இல்லை. நான் இந்த பாட்டிலில் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே இந்த மாதிரி கால் பங்கு தான் தண்ணி நிரப்பி வைப்பேன். அதுவே அவள் ஒழுங்காக குடிக்க மாட்டா. அதனால நான் என்ன பண்ணுவேன்னா அடிக்கடி அவளுக்கு ஸ்பூனில் கொஞ்சம் தண்ணி கொடுப்பேன். எட்டு மாதம் எல்லாம் ஆகுதுன்னா நீங்கள் கொஞ்சம் கப்லேயும் கொடுத்து பழக்கப்படுத்துங்க. இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக கப்பில் கொடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா இப்போவே கப்பில் தண்ணி கொடுத்து பழக்கப்படுத்துறது ரொம்ப நல்லது. அவங்க தண்ணியெல்லாம் ரொம்ப குடிக்க மாட்டாங்க. நீங்கள் பிரஸ்ட் மில்க் கொடுத்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு அவங்க தண்ணி குடிக்கலங்கிற கவலையே வேண்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவைப்படும் போதெல்லாம் அவங்க உங்கள் கிட்டேருந்து டேரெக்டாக மில்க் எடுத்துப்பாங்க. சிக்ஸ் மந்த்ஸுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு டைம் எல்லாம் நீங்கள் வந்து தாராளமாக மில்க் கொடுத்துக்கலாம். அவங்களுக்கு தேவைப்படும் போதெல்லாம் கொடுத்தாலும் தப்பில்லை. இவளுக்கு முட்டை கொடுத்து முடிச்சிட்டேன். இவ வந்து மூணு வாய் தான் வாங்கினா, இப்போ அழுதுகிட்டே இருக்கா. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நான் இவளை குளிப்பாட்ட போகிறேன்ல, இவளோட ட்ரெஸ்ஸை நான் கலத்துறது இவளுக்கு பிடிக்காது. பேபியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவளுக்கு ட்ரெஸ்ஸை கலத்துறதும் பிடிக்காது, ட்ரெஸ்ஸு போடுறதும் பிடிக்காது. உங்கள் பேபி எப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ எடுக்கிறனால வெறும் ரெண்டு மூணு கிளாஸ் மட்டும் அவளுக்கு தலையில் தண்ணி ஊற்றும் போது மட்டும் நான் ட்ரெஸ்ஸு போட்டிருந்தேன். மற்ற மாதிரி ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணிட்டு தான் அவளை நீட்டாக குளிப்பாட்டினேன். நீங்கள் தனியாக பேபியை குளிப்பாட்டுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பயமாக இருக்கும். ஏன்னா நமக்கு பழக்கம் இருக்காது பேபியை குளிப்பாட்டியெல்லாம். ஸ்டார்டிங்கில் எனக்குமே அப்படி தான், பேபியை வந்து எப்படி குளிப்பாட்டுறதுன்னு கூட தெரியாது. ரொம்ப கையெல்லாம் ஆடும், பயந்து பயந்து தான் குளிப்பாட்டுவேன். அப்புறம் தொடர்ந்து குளிப்பாட்ட குளிப்பாட்ட அந்த பயம் எல்லாம் போயிடுச்சு. நம்ம குழந்தைங்க விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தோம்னா நம்மளால எதுவுமே ஈஸியாக கற்றுக்க முடியாது. நம்ம பேபியை பார்த்தீங்கன்னா இன்னொருத்தங்க பார்த்துக்கிறத விட நம்ம பார்த்துக்கிறது தாங்க ரொம்ப நல்லது. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளா பண்ணும்போது நமக்கு எல்லாமே கஷ்டமாக தாங்க தெரியும். ஆனால் போக போக எல்லாமே பழகிறோம் நமக்கு. ஒருத்தங்க சொல்லியிருந்தாங்க கமெண்ட்ல, பேபியை வந்து தனியாக பார்த்துக்கவே பயமாக இருக்குன்னு. எல்லாருக்குமே அந்த பயம் இருக்க தான் செய்யும். நீங்கள் வந்து எப்போ தனியாக பார்க்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு ஒரு தைரியமும் வரும். நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் குழந்தை வளர்க்குற விஷயத்தில் யாரையுமே எப்போவுமே எதிர்பார்க்காதுங்க. பேபியை வளர்க்க வளர்க்க தான் நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுப்பீங்க. உங்கள் பேபியை உங்கள் அளவுக்கு யாராலையும் கேர் பண்ண முடியாது. பேபியை குளிப்பாட்டினதுக்கு அப்புறமா பேபிக்கு யூஸ் பண்ணுற ஒயிட் டவல் வச்சு பேபியை நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். இன்றைக்கி அவளுக்கு லோஷன் எல்லாம் அப்ளை பண்ணலை, கொஞ்சமாக ஹிமாலயா பவுடர் மட்டும் போட்டு விட்டுட்டு பொட்டும் வச்சுட்டு அவளை கூட்டிகிட்டு வந்து அம்மா வீட்டுக்கு வர வேண்டியது இருந்துச்சு. அதனால அவசரமாக வந்துட்டேன். அதனால என்னால் அவளுக்கு பவுடர் போடுறது, பொட்டு வைக்கிறது இதெல்லாம் வீடியோ எடுக்க முடியலை. ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க பேபிக்கு பொட்டு வைக்கிறதுக்கு என்ன my use பண்ணுறீங்கன்னு.
நான் என்னோட பேபிக்கு டேஸ்லரோட ஐலைனர் பென்சில் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்டார்டிங்ல இருந்தே அதை தான் யூஸ் பண்ணுறேன். நான் பேபிக்கு பொட்டு மட்டும் தான் வைப்பேன், ஐப்ரோ எல்லாம் வரைய மாட்டேன். சில பேர் சொல்லுவாங்க பேபியோட ஐப்ரோவில் நம்ம பென்சில் வச்சு வரைஞ்சி விட்டாதான் பேபிக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஹேர் நல்லா வளரும்னு. அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க. நீங்கள் வரையாமல் இருந்தாலுமே வந்து ஹேர் நல்லா வளரதான் செய்யும். பேபியோட ஸ்கின் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் டெய்லியுமே பார்த்தீங்கன்னா ஐப்ரோ வரைகிறேன்னு சொல்லிட்டு பேபியோட ஸ்கின்ல வரைகிறது, அதை அழிக்கிறது, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை. பேபியோட ஸ்கின்ல கெமிக்கல் ப்ராடக்ட் ரொம்ப யூஸ் பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது. டயப்பர் பற்றி நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. நீங்கள் என்ன பிராண்ட் டயப்பர் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. நான் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பேபிக்கு டாபர் டயப்பர் தான் யூஸ் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நிறைய பிராண்ட் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். அதை பற்றியெல்லாம் நிறைய வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணும்னா நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நிறைய வீடியோ நீங்கள் ஒழுங்காக பார்க்காமலே திரும்ப திரும்ப என்கிட்ட வந்து அதே டவுட்டை கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வர்ற நிறைய சந்தேகங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் நிறைய வீடியோ ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருப்பேன். அப்புறமா நான் பேபிக்கு வாங்கியிருந்த அந்த சேரை பற்றின டீட்டெயில்ஸும் கேட்டிருந்தீங்க. நான் அதை வீட்டு பக்கத்தில் இருக்க ஷாப்பில் இருந்து தான் வாங்கியிருந்தேன். அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி. அதை வாங்கி சும்மா வச்சுருக்கேன். அதை ரொம்ப யூஸ் பண்ணுறதே இல்லை. என்னோட பேபி வந்து அதில் உட்காரவே மாட்டா. அப்புறம் டெய்லியுமே பார்த்தீங்கன்னா நான் மார்னிங் என்னோட பேபிக்கு எக்கு மட்டும் கொடுக்க மாட்டேன். சில நாள் பார்த்தீங்கன்னா நமக்கு அங்கன்வாடியில் கிடைக்கிற சத்து மாவை நான் வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். சில டைமில் இட்லி தோசை எல்லாமே கொடுத்து நான் பழக்கப்படுத்திட்டேன். ராகி கூழ் அடிக்கடி கொடுப்பேன். ராகி தோசை பண்ணி கொடுப்பேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா அரிசியை நல்லா வறுத்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சில டைமில் பார்த்தீங்கன்னா கஞ்சி போட்டு கொடுத்துருவேன். இதை தள்ளி பேபிக்கு கேரட், ஆப்பிள், அப்புறமா வந்து பனானா, உருளைக்கிழங்கு, அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் வேக வச்சு கொடுப்பேன். என்னதான் கொடுத்தாலும் பேபி ரொம்ப எல்லாம் சாப்பிட மாட்டா. ஒரு ரெண்டு மூணு வாய் வாங்குறதே பெரிய விஷயமா தான் இருக்கும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர்ற நிறைய சந்தேகத்துக்கு பதில் கிடைச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிஞ்சிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் கொடுக்குறது மூலமாக நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் உடனே என்னோட வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்கலாம். பாய்.